வணக்கம் மக்களே, நான் உங்க car Factory Balamurugan பேசுகிறேன். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாருதி சுசுகி எர்டிகா பார்க்க போகிறோம். ஸோ 7 சீட்டர் 20+ மைலேஜ் கொடுக்குற ஒரே வண்டி நம்ம எர்டிகா தான். இந்த வீடியோவில் ரெண்டு வண்டி பார்க்க போகிறோம். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி, ஒயிட் கலர். இன்னொரு வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ கலரில் ஒரு வண்டி இருக்குது. ஸோ ரெண்டு வண்டி பார்க்க போகிறோங்க. ஐயோ, மாருதி சுசுகி எர்டிகா பற்றி சொல்லலாம் சொல்லலாம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா மைலேஜ் தான் உங்களுக்கு செம்ம மைலேஜ் கொடுக்கும். அதே மாதிரி செலவுங்க ஜீரோ மெயின்டெனன்ஸு. நடுத்தர மக்களுக்கு ஒரு அருமையான வண்டிங்க. ரெண்டு வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம், வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்கலாம், வண்டியோட பேனட் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ வண்டிங்களோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். இந்த வண்டி ரெண்டு வண்டியுமே எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சீரடி சாய் கந்தன் கார்ஸ் கிருஷ்ணகிரியில் தான் இருக்குது. அவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரியில் சேலம் பைபாஸ் பாலம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த சென்னை ரூட்டு பெங்களூர் ரூட்லாம் பிரியிற இடம், அந்த பைபாஸ்லேயே அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. ஆவின் பாலத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. ஸோ வாங்க வண்டிங்களோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். ஏதாவது டவுட் அப்படின்னா நான் வீடியோல நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ரெண்டு வண்டிக்குமே சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ ரெண்டு வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் வசதியும் பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோல நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. வீடியோ கடைசி வரை பாருங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா வண்டியோட ரேட் என்ன, வண்டிக்கு நீ எவ்வளோ கட்டணும்னு எல்லாமே கம்ப்ளீட்டாக சொல்லியிருக்கோம். வணக்கம் மக்களே, நாம முதல்ல பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி எர்டிகா ரெண்டு வண்டி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வண்டி இந்த வண்டி. ஸோ வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரே owner, showroom service record. Maruti Suzuki Ertiga 7 சீட்டருங்க, 20 kilometre mileage கிடைக்கும். VDI variant, single owner வண்டிங்க. வண்டி சூப்பராக இருக்குது. 2013 மாடல், ஒரே ஓனர் தான். இது வரைக்கும் 1,51,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஸோ டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு பிராண்ட் நியூ புதுசு, பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 60லேருந்து 70% இருக்கும். வண்டியோட ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 power window, central lock seat cover போட்டிருக்காங்க. இன்பில்ட் செட்டு வந்துடும், ரூஃப் ஏசி எல்லாமே வந்துடும். ஸோ வாங்க வண்டியோட complete interior, exterior, engine condition எல்லாமே பார்க்கலாம். ஸோ வண்டி வாங்கினீங்கன்னா பயங்கர ஒர்த்தாக இருக்கும். சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டிக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வண்டி பயங்கர ஒர்த்தாக இருக்கும். வாங்க வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம்.
Maruti Suzuki Ertiga 7 seater white colour வண்டி குவாலிட்டியாக இருக்குது. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிங்கிள் ஓனர் தான். வண்டியை சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ சிங்கிள் ஓனர், இது வரைக்கும் 1,51,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 2013 மாடலுங்க. வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஃப்ரண்டில் டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே பிராண்ட் நியூ புதுசு. அதே மாதிரி இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அனிவர்சரி எடிஷனு, உங்களுக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்கும். வண்டியை சூப்பராக பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டீரியர் பாருங்கள், சூப்பரான சீட் கவர், ஒரு 7 பேர் கம்ஃபர்டபுளாக போகலாம். சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மேலே ரூஃப் ஏசி வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 பவர் விண்டோ வந்துடும். இன்பில்ட்டு செட்டு இருக்குது. வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. 20 கிலோமீட்டர் மைலேஜ் குறையாமல் கிடைக்கும். நீங்கள் ஹைவேலாம் போனீங்கன்னா 23லேருந்து 25 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். பின்னாடி டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு 70% இருக்கும். ஸோ இன்டீரியர் பாருங்கள், நடுவில் நீங்கள் 3 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். மொத்தம் ஒரு 7 பேர், குழந்தைங்களாக இருந்தால் 8லேருந்து 9 பேருமே உட்காரலாம். ஒரு நடுத்தர மக்களுக்கு நல்ல வண்டிங்க. உங்களுக்கு செலவே வைக்காது, ஜீரோ மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டு தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீசேல் வேல்யூ அதிகம். ஒருவேளை நீங்கள் ரொம்ப வருஷம் கழித்து விற்றா கூட வண்டியை நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். இந்த வண்டிக்கும் உங்களுக்கு லோன் வசதி எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க.
வண்டி குவாலிட்டியாக இருக்குது. நம்ம சீரடி சாய்கந்தன் கார்ஸ் கிருஷ்ணகிரியில் தான் இருக்குது. ஸோ நல்லா இருக்குங்க. பின்னாடி பூட் பார்க்கலாம். ஸோ இது 7 சீட்டர் பூட் ஒன்றும் உங்களுக்கு பெருசாக இருக்காது. பட் இருந்தபோது நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 8-9 பேக் வைக்கிற அளவுக்கு ஒரு ஆவரேஜாக இருக்கும். ஸோ நல்லாயிருக்கு. வண்டியோட இன்டீரியர் நல்லாயிருக்கு, எக்ஸ்டீரியர் நல்லாயிருக்கு. இன்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு இந்த வீடியோட எண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ சாய்காந்தன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லா வண்டியும் குவாலிட்டியாக வச்சுருப்பாங்க. எல்லா வண்டிக்கும் லோன் வசதியும் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நல்ல வண்டிங்க, நல்லா இருக்குது, தரமாக இருக்குது. என்ன டவுட்னாலும் வீடியோவிலே நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. வீடியோ கடைசி வரை பாருங்கள்.
இந்த வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5,95,000 சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். அந்த வண்டிக்கு ஒரு 4.75 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோலேயே நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. பார்க்க போகிற எர்டிகா பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தாங்க. மாருதி சுசுகி எர்டிகா ZDI தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ZDI plus, அதாவது ZDI plus தான் மாருதியில் டாப் எண்ட் மாடல். அதுக்கு முன்னாடி உள்ள மாடல் தான் இது ZDI. So வண்டியை பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குங்க. 2013 மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 3 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 1,70,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். 4 டயருமே பிராண்ட் நியூ புதுசுங்க. 4 டயருமே புதுசாக தான் போட்டிருக்காங்க. அடுத்து ஒரு 35,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. வாங்க வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 7 பேர் போகலாங்க. 20 கிலோமீட்டர் மைலேஜ் குறையாம கிடைக்கும். ஸோ அதிக மைலேஜ் கொடுக்குற வண்டி தாங்க இது. இந்த அளவு மைலேஜ் வேறு எந்த 7 சீட்டருமே கிடைக்காது. 20 ப்ளஸ் உங்களுக்கு மைலேஜ் கொடுக்கும். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் AC, power steering, power window, central lock with remote key, air bag, ABS brake எல்லாமே வந்துடும். ரூஃப் ஏசிலேருந்து எல்லாமே இருக்குது. நல்ல ஆப்ஷன்ஸ் உள்ள வண்டி. ஸோ வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். வீடியோட கடைசியில் பார்த்தீங்கன்னா வண்டியோட ரேட் என்ன, நீங்கள் வண்டிக்கு எவ்வளோ கட்டுன்னு எல்லாமே சொல்லியிருக்கோம். ஸோ வாங்க வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம்.
சொல்லு சாமி, எது இருந்தாலும் சொல்லிட்டு
வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். TN 23. So Maruti Suzuki Ertiga ZDI. Ertiga அப்படின்னாலே 7 சீட்டர். ஒரு 7 பேர் போகிறதுக்கு சூப்பரான வண்டிங்க. 20 கிலோமீட்டர் சும்மா மைலேஜ் தெறிக்க விடும். 2013 மாடல். இது வரைக்கும் 1,70,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஸோ டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 4மே உங்களுக்கு பிராண்ட் நியூ புதுசு தான் போட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அனிவர்சரி எடிஷனு.
ஸோ குவாலிட்டியாக இருக்குங்க.
என்ன என் மேஸ்திரி
வண்டியோட எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் சும்மா தாறுமாறு அருமையான வண்டி. ஸோ அப்படியே இன்டீரியர் போகலாம்.
திட்டுற மாதிரியே இருக்குல்ல? நாயா
ஸோ 4 பவர் விண்டோ வந்துடும் உங்களுக்கு, 2 ஏர் பேக் வந்துடும். நூடுல்ஸ் மேட்டு போட்டிருக்காங்க. சீட் கவர் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. சீட் கவர் தெரிஞ்சு இப்போ தான் கொஞ்சம் நாளுக்கு முன்னாடி போட்டிருப்பாங்க நினைக்கிறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. 5 ஸ்பீட் மேனுவல் கியர் பாக்ஸ் வந்துடும்.
லெமன் டீ சாப்பிட்றியா?
7 சீட்டர் மேலே ரூஃப் ஏசி வந்துடும். ஸோ எல்லாத்துக்குமே குளு குளு குளுன்னு ஏன்னா உங்களுக்கு ஏசி இருக்கும்.
நாயா
ஸோ எக்ஸ்டீரியர் நல்லாவே இருக்குது.
காலைல செய்யும்போது தான்
4 டயருமே பிராண்ட் நியூ புதுசு தான். டீசல் வண்டி. ஸோ நூடுல்ஸ் மட்டும் சூப்பராக போட்டிருக்காங்க.
தண்ணியெல்லாம் தான் மேஸ்திரி போன மேஸ்திரி நாயா.
நல்லா ஒரு 7 சீட்டர், நல்ல மைலேஜ் கொடுக்குற மாதிரி ஒரு 7 சீட்டர் அருமையாக இருக்குது. இன்டீரியர் வேறு லெவலில் இருக்குது. வேறு மாதிரி ஒரு இன்டீரியர் இது.
ஏய் அது என்ஜாய் எடுப்பா.
ஸோ டீசல் வண்டி, எக்ஸ்டீரியர்லாம் சூப்பராக இருக்குது. நல்ல வண்டி வேறு, நல்ல கலர் பாருங்கள், ஒரு மாதிரி லைட் ப்ளூ மாதிரி, ஸ்கை ப்ளூ மாதிரி ஒரு நல்ல கலர். TN 23 local வண்டி, ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்துடும். ஸோ ZDI பின்னாடி பார்த்தீங்கன்னா பூட் பார்க்கலாம்.
யார்
ஸோ 7 சீட்டர், அவ்வளோ பெரிய பூட் இருக்காது.
ரெடி ஆயிடுச்சா?
நல்ல வண்டிங்க, இன்டீரியர் சூப்பராக இருக்குது, தரமான இன்டீரியர்.
ப்ரெஷரு எவ்வளோ இருக்குன்னு காமிச்சு. 1 தண்ணி
ஸோ எர்டிகா அப்படிங்கிற போது உங்களுக்கு ரீசேல் வேல்யூ அதிகமாக இருக்கும். ஒருவேளை திரும்ப விற்றா கூட நீங்கள் நல்ல ரேட்டுக்கு விற்கலாம்.
எட்டு தண்ணி எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க.
அது எர்டிகா ZDI, அதாவது டாப் எண்டுக்கு முன்னாடி உள்ள மாடல். ZDI plus தான் ஃபுல் ஆப்ஷன் வரும். இது அதுக்கு முன்னாடி உள்ள வண்டி. ஸோ நல்ல வண்டிங்க, குவாலிட்டியாக இருக்குது, தரமாக இருக்குது. டயர்ஸே பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு 35,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ அந்த அளவு தான் இருக்குது. குவாலிட்டியாக இருக்குது. ரூஃப் ஏசி எல்லாமே வந்துடும். ஸோ இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. 2013, 4 விண்டோ உங்களுக்கு பவர் விண்டோ வந்துடும். இதுக்கு முன்னாடி 3 ஓனர் இருக்காங்க. இந்த ஏர் பேக் வந்துடும். நல்ல வண்டிங்க, தரமாக இருக்குது. ஸோ என்ன டவுட்னா வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. இந்த வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5,55,000 சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியல் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு லோன் வசதியே பார்த்தீங்கன்னா ஒரு 3லேருந்து 4 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவிலே நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. 5,55,000.